பொது கருத்து இது சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறேன் சின்ன ப்ரொடியூசரெலாம் எப்படியாவது போங்க நாங்கள் பெரிய ஆட்கள் மட்டும் பெருசாக வர்றோம் நினைக்கிறோம் எல்லாரும் எல்லோரும் ஒன்றா இருக்கணும் இப்போ ஒரு ஒரு விஷயம் ஒரு மாதமாக சினிமாவை இருக்கு ஒன்று நம்ம அமீர் இயக்குனர் அமீர் சிவகுமார் குடும்பம் ஞானவேல் ராஜா பருத்தி வீரன் படம் முதல்ல ஞானவேல் ராஜா படம் ஆரம்பித்து அது நீண்ட நாளாக ஷூட்டிங் போகுதுன்னு பாதியில் படத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அமீரே கடன் கடன் வாங்கி படத்தை முடித்து படத்தை முடித்த பிறகு ஒரு பஞ்சாயத்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் வச்சு அதை ஞானவேல் ராஜாவுக்கு கொடுத்துட்றாரு ஒரு ஒரு ஒன்றே கால் கோடியே ஞானவேல் ராஜா அமீர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஆனால் படம் போச்சே தவிர வெற்றி நம்முடைய கார்த்தி இன்னைக்கு பெரிய ஹீரோவாக விளங்குறாருன்னா அது அமீர் தான் காரணம் அது யாராலும் மறுக்க முடியாது ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு சொல்ல பஞ்சாயத்து படி பணம் கொடுக்கல கோர்ட்ல இருக்குது ஆனால் அம் கார்த்தி கூட இருபத்தஞ்சாவது படத்தில் விழாவில் பிரச்சனை வருது ஏன் அமீரை கூப்பிடல நாங்கள் கூப்பிட்டா அவர் வரல அமீர்கிட்ட கேட்டால் மரியாதையாக கொடுக்கல பெரிய மரியாதை கொடுத்து அமீரை அழைத்திருக்க வேண்டும் சரி நடந்து போச்சு அதை போய் இவங்க வாதம் அவங்க வாதம் சிவக்குமார் குடும்பம் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு ஒரு மாதம் அதுவே பிரச்சனை ஆகிடுச்சு அது சினிமாவுக்கு மிகப்பெரிய கேவலம் நான் சிவக்குமாரை மரியாதைக்குரியவர் அவர் நினச்சா இன்றைக்கி அதை முடிச்சிடலாம் இந்த அமீர் கொடுக்கணும்னு நினச்சா பணம் பெரிய பணமே இல்லை இன்றைக்கி இதை பதினஞ்சு கோடியே என்னமோ கார்த்திக் வாங்குறார் ஒன்னே கால் கோடியே ஏதோ பஞ்சாயத்து போட்டுருக்கு கவுன்சில் பஞ்சாயத்து ப்ரொடியூசர் கவுன்சில் அதை இன்றைக்கி எடுத்து மரியாதையோடு கொடுத்து ஒரு வணங்கி அமீருக்கு ஒரு பண்ண அவருக்கும் ஒரு வாழ்வு கார்த்திக்கு ஒரு நன்றி கடன் அது சிறப்பாக இருக்கும் ஆகவே இதை தீர்த்து வைக்க சிவகுமார் அவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இது பெரிய பெரிய பிரச்சனையாகி வாத பிரதிபாதங்கள் வர வேண்டாம் என்பதாலே இன்னொரு செய்தி நம்முடைய மன்சூர் அலிகான் திரிஷாவை பற்றி ஒன்று பேசிட்டார் அது பெரிய வாதமாகி திரிஷா ஒரு மறுப்பு குஷ்பு ஒரு மறுப்பு இன்னும் எல்லாம் மறுப்பு சிரஞ்சீவி ஒரு மறுப்பு அப்புறம் இவர் நம்ம மன்சூர் அலிகார் அவரை பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பார் அவர் யதார்த்தமானவாதி மன்சூர் என்னன்னா கெட்ட நோக்கத்தோடு அதையும் பேச மாட்டான் மனசில் பட்டது கொட்டிடுறது அதுக்கு சில நேரம் நான் கூட பண்றது உண்டு ஆனால் நான் கொஞ்சம் அளவாக பண்ணுவேன் யாரும் மரியாதை கிடக்கூடாது என்று நினைப்பேன் ஆகவே மன்சூர் என்னாச்சு மன்னிப்பு கேட்டாரு அது திரிஷாவும் பெருந்தன்மை அதை விட்டுருச்சு தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை அதனால் நானும் மன்னிச்சுட்டேன்னு விட்டார் இப்போ மன்சூர் கேஸ் போட்டிருக்கார் மேட்டர் முடிஞ்சு போச்சு இப்போ திரிஷா குஷ்பு சிறஞ்ச கேஸ் போட்டதாக செய்தி படித்தேன் என் அருமை நண்பர் மன்சூர் வேண்டாம் நமக்கு அதெல்லாம் வேண்டாம் வேலையை பாரு உனக்கு நிறைய வேலை இருக்குது கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கு ஆக இது என்னுடைய அருமை மேடை என் தம்பி ஆகாஷுடைய மேடை அவன் பாசிட்டிவாக திங்க் பண்ணணுன்னு ஆரம்பத்திலே சொன்னான் இப்போ சினிமாவுக்கு ஒரு பாசிட்டிவ் என்னென்னா அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டு குறை சொல்லி திட்டி அவன் வாழ்க்கையில் போறாம பண்றதெல்லாம் விட்டுட்டு வளருபவர்களை வாழ்த்துவோம் வளர துடிப்பவர்களை தூக்கி விடுவோம் என் தம்பி ஆகாஷ் நிலைக்க வேண்டும் இந்த விஜயம் ஆகாஷ் ஜெய் விஜயம் இது மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் இந்த தம்பி ஒரு பெரிய கதாநாயகனாக மீண்டும் வள பெற வேண்டும் இந்த ரசிக பெருமக்களுடைய அன்பும் வாழ்த்தும் அவரை காப்பாற்றும் என சொல்லி என்னுடைய வாழ்த்தையும் அதோடு இணைக்கிறேன் வாழ்க ஜெய் ஆகாஷ் வேல்க ஜெய் விஜயம் நன்றி வணக்கம்